ஏப்பா பெண்ணா, எப்பா பிறந்தா கோரே ஒரு பிடி மண்ணா எப்ப பிறக்காலையே. ஐயோ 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 அம்மா அம்மா ஐயோ ஏன் பாப்பா என் மகளே
அப்பா அடி வயிறு வலிக்குது அப்பா.
இங்க வலிச்சிச்சா? அப்பா ஏன் அம்மா வலிக்குது?
அப்பா எப்போ நான் பெண்ணா பிறந்த குறை குடி மண்ணா எப்பா பிறக்கலையா.
ஓ ஓ எப்பா பிறந்தா கோரே பிடி மண்ணா எப்பா பிறக்காலையோ.
எப்பா
என்ன அம்மா உனக்கு அம்மா ஏன் அம்மா
எப்பா
அழுவாதே அம்மா, அழுவாதே அம்மா.
வலிக்குது அப்பா அடி வயிறு.
எம்மா வலிக்குதா அம்மா?
அப்பா எப்போ
சொல்லு அம்மா. ஓ என்னம்மா வலிக்குது அம்மா?
அப்பா நீ எப்படிலாம் எப்பா வளர்த்து அப்பா?
ஓ அம்மா உன்னை ஆசையா வளர்த்த அம்மா, உன்னை பண்பா வளர்த்த, உன்னை எதெல்லாம் போட்டு வளர்த்த அம்மா, உனக்கு என்னென்னவோ குறவை விட்டுட்ட அம்மா.
ஆமா எதுல அப்பா போட்டு வளர்த்த? வர விடாத.
இல்ல பாப்பா, உனக்கு சாமான் சட்டில குறவா, பீரோ கட்டில குறவா, பூலாட்டு வண்டியில குறவா, அம்மா உட்கார வண்டியில குறவா,
ஆ புல்லாட்டுற வண்டியா?
ஐயோ எம்மாக்கா வண்டியில குறவா, புல்லட்டு வண்டியில குறவா, நான் எதில் உனக்கு குறவை விட்டேன்?
எப்பா
25 பவுன் நகை போட்டு உனக்கு கட்டி கொடுத்தனே, உனக்கு எதலம்மா குறவை விட்டேன்?
ஆமா எப்பா குறவ விடாத எப்பா, விரால் மீன் விட்டு போடி அப்பா.
இந்த கைதே உனக்கு எதில் நான் குறவை வச்சேன்?
ஆ எப்பா எனக்கு எதுலையுமே குறையில.
இப்ப எதுக்கு தேம்பி தேம்பி அழுவுற?
என் நகை நட்டுல குறைவா, ஒரு ஜாமான் சட்டில் குறைவா, ஒரு சோத்துல குறைவா, இல்லை என் சூத்துல குறைவா, எதுலையும் குறையில.
குறவா சாமா சட்டில குறவா உனக்கு? அதானே எதுலையும் குறை இல்லையம்மா.
அப்பா எனக்கு யாரு அப்பா கட்டி கொடுத்தா?
ஓ ஏம்மா இந்த மத்தாலக்காரனுக்கு தான் அம்மா உன்னை கட்டி ஒரு நைட்டுக்கு 3500 ரூபாய் கேட்கறாயம்மா.
ஆ எப்பா. ஆமாயப்பா.
ஊருக்காரன் கொடுத்தா தானே நான் வாங்கி கொடுக்க முடியும்.
ஆமாயப்பா.
3500 ரூபாய் எங்க போறது நான்?
எப்பா இது இருக்கிறான் பாரு, யாரு கட்டி கொடுத்தா?
ஓ ஆ மத்தாலக்கார மாமனுக்கு.
என்னை எங்க எங்கேயோ கேட்டாங்க எப்பா.
ஆ எம்மா எம்மா
ஏன் கேட்டாங்க? என் கண்ணழக பார்த்து பார்த்து கருணாநிதிக்கு கேட்டாங்க எப்ப, கருணாநிதிக்கு கேட்டாங்க.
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 அவங்க கேட்டபடி கேட்டாங்க எப்பா. ஐயோ
பட்டார் பட்டார்னு கருணாநிதி செத்து போய் எத்தனை வருஷம் ஆகுது?
எப்பா. ஆமாயப்பா.
அவரை போய் உன் அழகை பார்த்துட்டு கருணாநிதி கேட்டாங்களாம். ஏ கைதே, அவர் இறந்து போயிட்டாரு.
ஆமாயப்பா. எப்பா அவர் இறந்துட்டாரு எப்பா.
அவர் எப்பேற்பட்ட தலைவர் தெரியுமா?
ஆமா இறந்துட்டாரு.
அவர் இறந்துட்டாரு. உன் அழகு போய் அவர்கிட்ட போய் விடுற எப்படிமா?
அது மட்டும் கிடையாது எப்பா, என் மூக்கழக பார்த்து பார்த்து மு.க. ஸ்டாலினுக்கு கேட்டாங்க எப்பா, மு.க. ஸ்டாலினுக்கு கேட்டாங்க.
கேட்டாங்க எப்ப, முக ஸ்டாலினுக்கு கேட்டாங்க.
அவங்க கேட்டபடி கேட்டாங்க எப்பா, கேட்டு புட்டு போட்டாங்க.
கேட்டாங்க கேட்டாங்க எப்ப கேட்டு.
ஐயோ எப்பா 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 ஐயோ எப்பா வலிக்குது எப்பா.
இந்த தமிழ்நாட்டு படாலிலி நடிப்பு படுறாவ. சத்தியமா ஒரிஜினலா மாசமா நடிக்கிறவங்க கூட இப்படி நடிக்க மாட்டாங்க கண்டிப்பா. ஏடி கைதே, உன்னுடைய அளவை எடுத்துக்கின்னு உன்னுடைய மூக்கழக பார்த்து தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவரை போய் உன் அழகை எடுத்துக்கின்னு போய் கேட்டாங்களே.
எப்பா. ஆ ஆமா. ஆ ஆ ஆமா ஆமாப்பா. அந்த அளவுதான் எப்பா
ஓ, உன்னுடைய மூக்கழக பார்த்து பார்த்து தமிழ்நாட்டு முதலமைச்சரை கேட்டாங்க.
பார்த்து. ஆமா கேட்டுப்பட்டு போட்டாங்க அப்பா.
ஏமா கேட்டு போயிட்டாங்க? அப்புறம் யாரு கேட்டாங்க?
எனக்கு யாரு யாரு வாயழக பார்த்து பார்த்து எப்போ நகழக பார்த்து பார்த்து நரேந்திர மோடிக்கு கேட்டாங்க எப்ப, நரேந்திர மோடிக்கு கேட்டாங்க.
ஆ ஆஹா ஓ அழக பார்த்து பார்த்து நரேந்திர மோடிக்கு கேட்டாங்க எப்ப, நரேந்திர மோடிக்கு கேட்டாங்க.
அவங்க கேட்டபடி கேட்டாங்க எப்ப, கேட்டு புட்டு
கைதே, என்னடி எப்பேற்பட்ட ஆளு பிரதமர் அவரு மோடியை போய் நரேந்திர மோடிக்கு போய் கேட்டாங்களா?
எப்பா. ஆமா மோடி அப்பா. ஆமா ஆமா எப்பா.
உன்ன உன் அழுவ அப்பயே பிறட்ட அழுவ
அப்படிலாம் கேட்டு கொடுக்காத, போயும் போயும் இந்த டோரி கண்ணனு குத்தே எப்பா.
கொடுக்காத. ஆ மத்தாளக்காரன் டோரி கண்ணு கொடுத்தனே, ஏமா உனக்கு என்ன வேலை?
ஆமா எப்பா.
உனக்கு குறை விட்டான்.
என்னை எப்படி தெரியுமா கூப்பிடுறாங்க எப்பா?
ஆ
அத வர பரு டோரி கண்ணன் பொண்டாட்டி, அதான் வரா பாரு டோரிக்கணும் பொண்டாட்டி அப்படின்னு கூப்பிடுறாங்க அப்பா.
டோரி என்ன பொண்டாட்டி பொண்டாட்டி ஓஹோ ஆஹா
ஆமா, என்ன அது போல முதலமைச்சர் குத்துருந்தா முதலமைச்சர் பொண்டாட்டி வரேன்னு சொல்லியிருப்பாங்க.
வர்றாங்கன்னு சொல்லியிருப்பாங்க
போலீஸ்காரனுக்கு குத்துருந்தா போலீஸ்காரன் பொண்டாட்டி வரேன்னு சொல்லியிருப்பாங்க.
சொல்லியிருப்பாங்க.
போய் போய் டோரிக்கண்ணு குத்தியப்பா.
ஏய் அம்மா என்னம்மா உனக்கு குறவை விட்டா?
எப்பா அவன் ஒரே ஒரு நாள் 1 கிலோ கோழிக்கறி வாங்கிட்டு வந்தான் எப்பா.
ஓ ஆ சரி அம்மா வாங்கிட்டு வந்து சொல்லிட்டு
கோழிக்கறி வாங்கிட்டு வந்துட்டு இது சைடுன்னு சொல்லிட்டு போய் திண்ணில கவுந்து வச்சு படுத்துட்டான். குவாட்டர் அடிச்சுட்டு குடிச்சிட்டு படுத்துட்டான்.
ஓ ராவா குடிச்சிட்டு சரி ஏன் தெரிக்கல?
எழுப்புற எழுப்புற எழுந்திரிக்கல. அந்த 1 கிலோ கறி நானே போட்டு துண்டுட்டேன்.
ஒரே ஆளு 1 கிலோ கறி பரவாயில்ல.
ஆமாம், போட்டு துண்டுட்டேன். துண்ண உடனே ஏஞ்சி வந்து அப்படியே குத்து குத்துன்னு குத்துனா எப்பா.
ஆ ஆ ஆ ஏன் அம்மா எப்படிம்மா குத்துறா?
எப்பா அப்படியே குத்துனா பாரு, சவுண்டு உங்க வீட்டில் எப்படி எப்பா வரும்?
ஆ எங்க ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ அம்மா என்ன அடிக்கிறான், ஓடியாங்க காப்பாத்துங்க.
காப்பாத்துங்க அப்படின்னு.
என் வீட்டுக்காரன் அங்க அடிக்கவே மாட்டான்.
ஆ
இங்க போடுற படம் இல்லையா அந்த மாதிரி இருக்கும்.
ஆமாப்பா.
ஐயோயோ அம்மானு கத்து கத்துன்னு கத்தி ஊரை கூப்பிட்டு போலீஸ்கார வர வச்சு தூக்கி போடுறான் அவனை ஜெயில அப்படின்னு போட வச்சிடறானுங்க.
ஆ ஆ ஆ ஆமா, அது போல சொன்னாங்கப்பா.
ஆ
ஆனா என் டோரி கண்ணு அது பேரு குத்தலையாப்பா.
எப்படி அம்மா குத்துறான்?
அவன் ஒரே ஜாண்டா வச்சு நிக்கிறான் கேட்டப்பாரு.
என்ன கடை பாரு எப்படி அம்மா?
அதுல குத்து குத்துன்னு குத்துறான். உங்க வீட்டுல சவுண்ட் அப்படி வரும், எங்க வீட்டுல அப்படி வரது இல்ல.
ஐயோ அம்மா. ஆ
ஆ ஆ
அடிச்சு விட்டா புள்ளைகளை கஞ்சி பிடிச்சிட்டா என்னடா பண்றது?
எப்பா இரு எப்பா,
அடிச்சு விட்டா புள்ளைகளை கஞ்சிருமோன்னு பாக்குறேன்.
உள்ள கிடையாது எப்பா.
ஆ
10 மாசம் ஆயிடுச்சு எப்பா.
10 மாசம் டேட்டு குத்துட்டாங்க.
ஆ டேட்டு குத்துட்டாங்க. இன்னைக்குதான் அது டேட்டு டைமு.
டெலிவரி டைம் இப்போ. ஆ இப்போ எங்க போற?
எப்பா நான் என்ன பண்றேன், ஒரு துணி ஏத்தணுமா எப்பா, துண்டு.
ஆ இதாம்மா.
ஆமா எப்பா.
ஆ ஓ
எப்பா இரு எப்பா.
பாய்.
எப்பா என்ன எப்பா புடியப்பா, புடிச்சிக்கினியா எப்பா?
ஆ ஆ புடிச்சிட்டேன்.
முக்கு அப்பா, முக்குனா நான் புள்ள பெத்துருவேன் எப்பா.
கைதே
ஆ
அடிச்சா புள்ள கழிச்சிட மாட்டேங்குது, என்ன பண்ணுவேன் நானு? ஏன்டி கைதே, நான் முக்கனா நீ எப்படி புள்ள?
எப்போ
இப்ப நீ தான் நீ முக்கணும் கைதே.
ஓ நான் முக்கணுமா எப்பா?
ஆ ஏய் நான் என்னன்றேன், நீ போய் ஹாஸ்பிட்டலுக்கு போய் டெலிவரி பார்த்து நல்லா ஆம்பளை குழந்தையா பொம்பளை குழந்தையான்னு பார்த்து சொல்லு.
ஆ சரி அப்பா. எப்பா ஆ ஆ பார்த்துட்டு ஆ ஆ சரி அப்பா.
நீ உள்ள போ, பொறுமையா போ, பிள்ளைகளை கலைஞர் போ, போ.